வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். யூபிஎஸ்சி பேங்கிங், எஸ்எஸ்சி, ரயில்வே இந்த தேர்வுக்கான TAF ICE புதிய பிரான்ச் விழுப்புரம் கிளையில ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். வரக்கூடிய பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில பத்து மணிக்கு இதற்கான புதிய பயிற்சி வகுப்புகள் மற்றும் இலவச அறிமுக வகுப்பு தொடங்க இருக்குது. விழுப்புரம் மற்றும் விழுப்புரத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த இலவச அறிமுக வகுப்பை பயன்படுத்திக்கிட்டு எப்படி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை கிராக் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எண்பத்தி ரெண்டு இருபது நானூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி ஆறு இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க நேமை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க வேண்டியது தான். நம்மளுடைய அகாடமி தனலட்சுமி கார்டன் ஜெயம் நல்லம் ஹாஸ்பிட்டலுடைய மாடியில தான் இருக்குது. அப்கமிங்கில் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பல்கான வேகன்சி வர்றதுனால கண்டிப்பாக இந்த இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பயன்படுத்திக்கிட்டு எல்லாரும் போஸ்டிங் வாங்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.